நீர் மேலாண்மை திட்டத்தின் மூலம் விவசாயிகளின் வருவாய் இருபத்தி ஐந்து முதல் நூறு சதவீதம் அதிகரித்துள்ளதாக நீர் மேலாண்மை திட்ட இயக்குனர் ஜவஹர் தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு அரசு நீர்வளத்துறை சார்பில் தமிழ்நாடு விவசாயிகளின் நீர்ப்பாசன அமைப்பு முறை மேலாண்மை சட்டம் இரண்டாயிரம் மற்றும் விதிகள் திருத்தம் குறித்து மண்டல அளவிலான இரண்டாவது கலந்தாய்வு கூட்டம் காஞ்சிபுரத்தில் அரசு கூடுதல் தலைமைச் செயலாளர் மற்றும் திட்ட இயக்குனர் தென்காசி ஜவஹர் தலைமையில் நடைபெற்றது. இந்த கலந்தாய்வு கூட்டத்தினை மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி மோகன் மற்றும் திட்ட இயக்குனர் குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தனர். அப்போது பேசிய திட்ட இயக்குனர் ஜவஹர், இத்திட்டத்தின் நோக்கம் உற்பத்தி திறனை மேம்படுத்துதல் மற்றும் காலநிலை மாற்றத்திற்கு ஏற்ப சாகுபடி செய்தல், நீர் மேல்மா மேலாண்மையினை மேம்படுத்துதல் உள்ளிட்டவைகளை குறிக்கோளாக கொண்டது என்று தெரிவித்தார். இத்திட்டத்தில் தமிழ்நாடு அரசின் ஏழு துறைகள், மூன்று பல்கலைக்கழகங்கள் இணைந்து செயல்படுவதாகவும், இதுவரை பதிமூன்று புள்ளி நான்கு இரண்டு லட்சம் ஏக்கர் பரப்பளவு உள்ள விளை நிலங்களில் இத்திட்டம் செயல்படுத்தப்பட்டுள்ளதாகவும், இதன் மூலம் விவசாயிகளின் வருவாய் இருபத்தி ஐந்து முதல் நூறு சதவீதம் உயர்ந்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். இந்த ஆலோசனை கூட்டத்தில் சிறப்பு தலைமை பொறியாளர் நாகராஜன், கீழ்ப்பாலாறு வடிகால் கோட்ட செயற் பொறியாளர் செல்வகுமார், நீர் மேலாண்மை நிபுணர் கிருஷ்ணன், பொறியாளர் மங்கையர்கரசி, உதவி செயற் பொறியாளர் மார்க்கண்டேயன் உள்ளிட்ட நீர்வளத்துறை அதிகாரிகள், விவசாய சங்க நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டனர்.